நான் கௌசா வாங்கும்போது கௌசா கோசம் அந்த கடையில் வெயிட் பண்ணும்போது ஒருத்தர் இந்த டிஷ்ஷை ஆர்டர் பண்ணார். இதுக்கு பேர் வந்து முட்டை பீஜோ. நண்பன் படத்தில் கூட விஜய் சார் சொல்வார் பீஜோன்னு சொல்லிட்டு. இந்த பீஜோவை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதை வந்து முட்டையில் தாங்க செஞ்சாங்க. பண்ண முட்டையை எடுத்துக்கோங்க. நாலு பீஸாக கட் பண்ணிக்கணும். அடி பக்கம் ஜாயிண்டில் இருக்கணும். அதை ஒரு பக்கம் ஓரமாக வச்சுருங்க. அடுப்பை பற்ற வச்சு வானா வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டை வந்து சிறுவாக நறுக்கி நல்லா கோல்டன் நிறத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த காஞ்ச எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் லெமன் தண்ணி, கொஞ்சம் புளி தண்ணி, கொஞ்சம் உப்பு தண்ணி. நான் வந்து உப்பை தண்ணியாக எடுத்துக்காமல் இந்த புளியிலேயே வந்து உப்பை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். காஞ்ச மிளகாவை மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த மிக்சியில் வந்து இந்த வெங்காயத்தையும் இந்த பூண்டையும் ஒரு ஓட்டு லைட்டாக ஓட்டிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த முட்டையில் அந்த பூண்டையும் வெங்காயத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த லெமன் தண்ணி, இந்த புளியும் உப்பு தண்ணியும் சேர்த்து ஊற்றிட்டு இந்த காஞ்ச மிளகாவை மேலே தூவிட்டு
இந்த காஞ்ச எண்ணெயை ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு கையாலேயே வந்து அந்த பேஸ்ட்டை வந்து முட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.